Hi, welcome to S L F Sarees. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜரி பார்டர் சாரீஸ் தான், வித்தவுட் பிளவுஸ் சாரீ. இது வந்து நமக்கு பாடி கலர்ல கொடுத்துருக்கோம். இது பல்லு கலர் வந்துரும். உங்களுக்கு நான் ஃபுல் வியூ தான் காட்டியிருக்கேன். பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துருது. இதோட price thousand three fifty plus Tamil Nadu free shipping. இது வந்து இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா நல்ல பீச் கலர்ல கொடுத்துருக்கோம். இது பல்லு கலர் வந்துடும். பார்டருமே உங்களுக்கு காப்பர் ஜெரியில வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல பிஸ்தா கிரீன் மாதிரி கொடுத்துருக்கோம். பல்லு கலர் வந்து blue colour, sky blue, dark sky blue கலர்ல வருது. இது பாடி கலர் வந்துரும். இது வந்து நமக்கு பாடி கலர் நல்லா காப்பர் ஜெரியில கொடுத்து கொடுத்துருக்கோம். நீங்க இப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே லைட் பீச் கலர்ல கொடுத்து பிரவுன் கலர்ல பல்லு கொடுத்துருக்கோம். பிரைஸ் வந்து thousand three fifty, Tamil Nadu free shipping. இது வந்து நல்ல டூயல் டோன்ல கொடுத்து கோல்டு ஜெரி வர மாதிரி கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல டூயல் டோன் கிரீன்ல கொடுத்து பல்லு வந்து பிங்கிஷ் ரெட் கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது வந்து பாடி கலர் வந்துடும். இது வந்து நல்ல டூயல் டோன் கலர்ல கொடுத்துருக்கோம். காப்பர் ஜெரி பார்டர்ல கொடுத்துருக்கோம். இப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்ல வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். இதுவே நல்ல டூயல் டோன் கலர்ல கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பல்லு வியூ வந்துடும். இதுவுமே நல்ல டூயல் டோன் கலர் தான். இப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. அது மாதிரி ஹோல்சேலும் அவைலபிள் இருக்கு. நீங்க வந்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இது வந்து நல்லா மெஜெண்டா கலர்ல கொடுத்து கொடுத்துருக்கோம். இது நல்லா black blue with black dual tone கொடுத்துருக்கோம். பல்லு கலர் வந்து நம்ம ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்கோம். இது வந்து லைட் பிங்க்ல கொடுத்து கிரீன் கலர் பல்லு கலர்ல கொடுத்துருக்கோம். நீ காட்டுற சாரீஸ் எல்லாமே without blouse saree. Price thousand three fifty, Tamil Nadu free shipping. இது எல்லோ ஷேட்ல கொடுத்து கிரீன் கலர் பல்லுல கொடுத்துருக்கோம். இது வந்து டார்க் கிரேல கொடுத்துருக்கோம். கிரேல கொடுத்து நம்ம கிரீன் கலர் பார்டர்ல கொடுத்துருக்கோம். கிரீன் கலர் பல்லு. இது வந்து கிரே கலர்ல கொடுத்துருக்கோம். இது நல்ல டூயல் டோன் கலர்ல கொடுத்துருக்கோம். பாடி வந்து நல்ல டூயல் டோன் ராமா கிரீன் கலர்ல பல்லு கலர் வந்துடும். இது பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே நல்ல டூயல் டோன்ல கொடுத்து பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம். பல்லு கலர் வந்து நம்ம பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வரும். Without blouse saree, price thousand three fifty plus Tamil Nadu free shipping. Okay, thank you.